Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
இஸ்ரோ விஞ்ஞானி லலிதாம்பிகாவுக்கு பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மனித விண்கலம் திட்டத்தின் முன்னாள் இயக்குனர் we are லலிதாம்பிகாவுக்கு லீஜன் ஆஃப் honour விருது வழங்கப்பட்டது. பிரான்ஸ் இந்தியா இடையிலான விண்வெளித்துறை தொடர்பான கூட்டு நடவடிக்கையில் முக்கிய பங்காற்றியமைத்ததற்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரான்ஸ் அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவின் ககன்யான் திட்டத்துக்காக பிரான்ஸ் விண்வெளி நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்றினார். இந்த திட்டம் தொடர்பாக இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் கையெழுத்தாக இவர் முக்கிய காரணமாக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்ஸ் பேரரசர் நெப்போலியன் போனபார்ட் இவ்விருதை பெற்றிருக்கிறார். பிரான்ஸ் நாட்டுக்காக மிக சிறந்த சேவை செய்பவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. அந்நாட்டின் மிக உயரிய விருதாக கருதப்படும் இவ்விருது வெளிநாட்டவர்களுக்கும் வழங்கப்படுகிறது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.